அம்பாளை தரிசனம் பண்ணியாச்சாம்மா.
ம் பண்ணிட்டோம்ப்பா.
ஸ்ரீ ரங்க நாச்சியார் தாயார் சன்னதி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அம்மா அம்மாவுக்கு தரிசனம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாய்.
வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
ஆ
பிரசாத கடை நல்ல கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரங்கநாதர் கோயிலில். இந்த கோவிலில் இருபத்தி ஒரு கோபுரம் இருக்காம். திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருபத்தி ஒரு கோபுர வாசல் இருக்காம்.
பாய்.
வாங்க வாடி.
சுற்றி சுற்றி நாங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கிறோம் உங்களுக்கோசம் காட்டுறதுக்கோசம்.
பெரிய கோவில், நடக்க முடியல, நடக்க உடம்புல தெம்பு வேணும்.
ஆ நடக்க தான் ஆ நடக்க தான் முடியல, என்ன பண்ணுறது? சாமியை பார்க்கணுன்னா நடந்து தான் ஆகணும். கஷ்டப்பட்டாலும் நல்லது நடக்கணும்னு. பாப்பா அங்கே போய் பார்க்கலாம் வா.
ஆமாம், கஷ்டப்பட்டு ஏறுறாங்க எங்கள் அம்மா. நரசிம்மர் சாமியை பார்க்க வந்திருக்கோம். பார்த்துட்டீங்களாம்மா நரசிம்மர் சாமியை?
ஆமாப்பா, நரசிம்ம சாமியை ஏறி ஒருத்தன் பார்க்கறதுக்கு மூடிட்டாங்க. ஏய் பிவாரி.
ம்,
பாப்பா
வாங்க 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 வாங்க.
हो ताई, तुम्ही पण या. नाही या ना. दोन म्हणजे आता मी मागे बसतो, तुम्ही इकडे बसा. हो हो बसा. नाही, बसा.
बसा बसा तुम्ही.
नाही बसा.
मात्र
चला.
चला आता कृपया लवकर उठावे.
चला
पुढे पण राहणार नाही.
मावशी चल.
பாய்.
கஷ்டப்பட்டு ஏறிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாப்பா.
இது எப்படி பள்ளி கொண்டார் பெருமாளா?
ஆமா ஆமா, பள்ளி கொண்ட பெருமாள்.
பள்ளி கொண்ட பெருமாள்.
ஒரு வாரத்துக்கு சுத்தி பார்த்தா கூடப்பா இந்த கோயில் எங்க இருக்குதுன்னே தெரியாது. இருபத்தி ஒன்பது கோபுரம் வாசப்படியாம்.
நேற்று அந்த உச்சி பிள்ளையார் கோயில் சொன்னீங்களே, சொல்லுங்கள்.
ஆ, நேற்று உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நல்லா மேலே வரைக்கும் போயிட்டு பிள்ளையாரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஃபோனு தான் நாங்கள் மறந்து வச்சுட்டு போயிட்டோம்.
வீடியோ பிடிக்க முடியல.
வீடியோ பிடிக்கிறதுக்கு இல்லாத அப்புறம் ஒருத்தர்கிட்ட சொல்லி பிடிச்சோம். நாங்கள் பிடிச்சி அனுப்ப சொன்னோம். ரொம்ப சந்தோஷம். எல்லா கோயிலும் பார்த்துனுக்குறோம். அஞ்சாறு நாள் ஆகுது, அஞ்சாறு நாள் ஆகுது கோயிலுங்களை பார்த்துனுக்குறோம்.
திருச்சியில் நாங்கள் திருச்சிக்கு வந்து அம்மா, இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் எத்தனை படிக்கட்டுமா?
உச்சி பிள்ளையார் கோயில் நானூற்றி பதினேழு நானூற்றி பதினேழு படிக்கட்டு.
படிக்கட்டு
எப்படி நானூற்றி பதினேழு படிக்கட்டு.
நானூற்றி பதினேழு. நான் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
நான் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்ப்பா.
ஒரு பாய் சொல்லிடுங்கம்மா அப்படியே.
பாய், எல்லாருக்கும் வணக்கம். பாய். ஆ வருது. ஆமாம், ஆ வந்துடுச்சு.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோயிலும் சுற்றி பார்த்துட்டோம்.
ஏ இரு இரு, தெரியலையே, நீ கிட்ட வந்துடுவே தெரியலையே.
தெரியலையா?
ஆ ஆ
ஆன் பண்ணிட்டீங்களா? ஆஃப் பண்ணுங்க,
ஆ ஆ பேசு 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 ஹரி, பேசு ஹரி, ஹரி பேசு ஹரி.
ஆஃப் பண்ணுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மேலே எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லா கோயிலும் பார்த்துட்டோம். இப்போ கடைசியாக உச்சி பிள்ளையார் கோயில் பார்க்க வந்துருக்கோம். வாங்க, எல்லாரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் தான் நாங்கள் திருச்சியில் இருக்க கோயிலெல்லாம் சுற்றி பார்க்குறோம். எட்டியோஸ் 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 நல்லா இருக்குது கார் இது. எட்டியோஸ் இந்த இவர் தான் நம்ம ஆள். ஆ பிடிச்ச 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 பார்த்து உட்காருங்கம்மா. ஒரு ஆய் சொல்லுங்கண்ணா அப்படியே.